ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் தனிமை வாழ்க்கை வாழத்தான் செய்கின்றார்கள். அதே வாடகை வீடு, அதே சைக்கிள் பயணம், அதே ஆடுகளம், அதே நடைப்பயிற்சி, அதே சமையல் அறை, அதே சமையல் வேலை. எல்லாம் முடிந்து வேலைக்கு கிளம்புகிறாள். பேருந்தை விட்டிறங்கி வழக்கமான சிக்னலை கடந்து மறுபுறம் நடந்தால் சில நிமிடங்களில் அலுவலகம். ஆனால் மகிக்கோ கால் டாக்ஸியை விட்டிறங்கி அதே சிக்னலை கடந்து மறுபுறம் வந்தால் 5 நிமிடங்களில் அலுவலகம். அதே அலுவலகம், அதே சைகை மொழி, அதே டென்ஷன். வேலை முடிந்து மீண்டும் அதே சிக்னல். பயணம், வீடு, தனிமை பற்றிய யோசனை, அதே அழுகை, அதே தனிமையான உறக்கம். பேச இயலாத, கேட்க இயலாத அதே மஞ்சு. தனிமை இடைவெளி சிறிதும் இல்லாமல் இம்சை கொலையும் செய்திடும். ஆயுதம் கொண்டு தாக்காமல் உயிரினை வலிக்கச் செய்திடும். விடுபட மனமும் முயன்றாலே விலங்காய் பாய்ந்து பூட்டிடும். தனிமை என்கிற பெயராலே கொடுமை செய்து வாட்டிடும். வறுமை வெறுமை இரண்டையும் தாங்கிவிடலாம். ஆனால் ஒருமையை மட்டும் தாங்க முடியாது. மீண்டும் அதே சிக்னல். சிக்னல் மாறுகிறது. கூட்டத்துடன் கலந்து மறுபுறம் வந்து தனியே நடக்கின்றாள். வேலை முடிந்து மீண்டும் அதே சிக்னல். வீட்டில் மீண்டும் தனிமை.
தனியே உறக்கம். மஞ்சுவின் வாழ்வில் காதலும் இல்லை, கல்யாணத்திற்கான யோசனையும் இல்லை. அன்று ஒரே சிக்னலில் மகியும் மஞ்சுவும் யாரோ போல் நடைபாதை சிக்னல் விழுகிறது. இருவரும் கூட்டத்தோடு கலந்து மறுபுறம் வர, மஞ்சு அவள் வழியில் நடக்க, மகி அவன் வழியில் நடக்கின்றான்.